ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார் டெலிட் பண்ணலாம் அவங்க நினைச்சா டெலி எப்படி பண்ண முடியும் நீங்க நீங்க அது உங்க நீங்க மாத்தி போட்டீங்க தானே நீ மாத்தியான் போடல நீ நான் காட்டாரு இன் நீங்க எப்படி நீங்க பாருங்க நீங்க வந்து நாற்படிச்சு டிரைவிங் லைசென்ஸ் போடுறீங்க அவங்க கண்ணு முன்னாடியே லைசென்ஸை பட்டு தான் காமிச்சேன் ஆர்த்தி புக் காமிக்கல என்ன சார் காமிச்சேன் ஆர்த்தி புக்குதான் நீ காமிக்க அப்போ காமிக்கல ஆர்சி புக் நீ இன்னும் மேல கொண்டு இன்னொரு பேர் நம்பர் பிளேட் போட்டா தான் செய்ய வேண்டியது நீ எங்கனாலும் போய் பாரு என்கிட்ட காமிக்கும்ல நீ என்கிட்ட காமிக்கல

ஆ அந்த ஸ்பார்க் நீங்க போடுறதுதான் சார் அது என்ன ரீசனோ அததான் சார் போட முடியும் மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா என்ன சார் நான் மாத்தி மாத்தி لا ஒண்ணும் சொல்லலオイル பெட்டில பேடயா கோயில் பெட்டில பேடயில ஒரு கேஸ் இருந்துருக்கு இது என்னது இங்க யாரு வண்டி எடுத்துட்டு போனா இந்த இதுல

அது வந்து நீ கெட்டாம இருக்கனால டபுள் இப்ப நீ வேண்டா இப்பவும் இதை போட்டு நாட் பிளேட் அன்பீபேட் போட்டோம்னா திரும்ப இன்னொரு